வணக்கம் வாக்காளர் பெருமக்களே, நோ your candidate பகுதியில் முக்கியமான வேட்பாளர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேட்பாளர் யாருன்னா, mayiladudurai தொகுதியில் congress கட்சி சார்பில் போட்டியிடும் வழக்கறிஞர் சுதா அவர்களை பற்றி தாங்க. திமுக கூட்டணியில் Congress உக்கு mayiladudurai தொகுதி ஒதுக்கப்பட்டதுலேருந்து அந்த தொகுதியில் யார் போட்டி போட போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்தவண்ணம் இருந்துச்சு. இந்த தொகுதியோட முன்னாள் எம்பியான மக்கள் மத்தியில் பரிச்சயமான mani shankar aiyar போட்டி போடுவார் அப்படின்னு கணிப்புகள் வந்துச்சு. திருச்சி எம்பி திருநாவுக்கரசர், congress கட்சியோட புள்ளி விவர பகுப்பாய்வு பிரிவு தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி, ராஜ்குமார் எம்எல்ஏ மற்றும் சுதா ஆகிய பலருடைய பெயரும் இந்த வேட்பாளர் பட்டியல் போட்டியில் இருந்தது. மேலும் Congress உக்கு ஒதுக்கப்பட்ட பத்து தொகுதிகளில் ஒம்பது தொகுதிக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட போதும் போட்டி அதிகமாக இருந்ததால் Mayiladudurai க்கு மட்டும் வேட்பாளரை அறிவிக்காம நீண்ட இழுபறி தொடர்ந்தவன இருந்தது. இந்த இழுபறி போட்டி ஆலோசனைக்கு அப்புறம் தான் வழக்கறிஞர் சுதா அவர்களை வேட்பாளராக congress அறிவிச்சது. சரி, லிஸ்ட்ல பெரிய பெரிய தலைகள் இருக்கும்போது Mayiladudurai க்கு சுதா ஏன் தேர்வு செய்யப்பட்டார்? அவர் யாரு? திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை சேர்ந்தவர் ராமகிருஷ்ணன். அவருடைய மகள் தான் சுதா ராமகிருஷ்ணன். வழக்கறிஞரான இவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றிட்டு வராரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து தமிழக மகிழா congress கட்சி தலைவராக இவர் பதவியில் இருக்காரு. மேலும் congress கட்சியுடைய அகில இந்திய செய்தி தொடர்பாளரான இவர் congress கட்சி சார்பில் பல்வேறு டிவி விவாதங்களை கலந்துக்கிட்டு தன்னுடைய கருத்துக்களை ஸ்ட்ராங்காக முன் வச்சிருக்காங்க. இதனால அவருக்கு ஊடக வெளிச்சமும் கொஞ்சம் இருக்கு. இவர் எதன் மூலமா பிரபலம் அடைஞ்சார்னா, கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலான பாரத் ஜோடோ யாத்திரையில rahul gandhiயோட வழக்கறிஞர் சுதா ராமகிருஷ்ணன் கலந்துக்கிறாரு. இளம் வயசுல இருந்தே சமூக தளத்துல அரசியல் தளத்துல ஆர்வம் காட்டிட்டு வந்த சுதா ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் congress கட்சியில சேர்ந்து கட்சி பணிகளை தொடங்கியிருக்காங்க. இளைஞர் Congress ல பல செயல்பாடுகள்ல ஆர்வம் காட்டி கட்சிக்குள்ள நடந்த தேர்தலில் போட்டியிட்டு மாநில செயலாளர்கள்ல ஒருத்தராக தேர்வாகிறாரு. பல்வேறு மாநிலங்கள்ல congress உட்கட்சி தேர்தல் நடக்கும்போது அங்க கண்காணிப்பாளராக கலந்துக்கிட்டு அங்கதான் பல மாநிலங்களோட பொறுப்பாளர்கள் கட்சிக்காரர்களோட பழகும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து கட்சியில் இவருடைய பணி பேசப்பட்டு வந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் rahul gandhiயோட யாத்திரையில கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சது. தமிழ்நாட்டில இருந்து மூணு பேர் தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. அதுல ஒருத்தரா சுதா தேர்வு செய்யப்பட்டிருந்தாரு. அந்த யாத்திரையில தான் நூத்தி முப்பத்தாறு நாள் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது கிலோமீட்டர் மொத்தமா ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம rahul gandhiயோட சுதா சேர்ந்து நடந்திருக்காரு. அப்போதான் rahul gandhi, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி உட்பட எல்லாரு கூடயும் நட்பு ஏற்படுது. அந்த யாத்திரையில ராகுல் கூட சேர்ந்து நடக்கும்போது தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலை பத்தி ராகுல் இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆக தொடர்ச்சியான செயல்பாடுகள், அதன் மூலமா கட்சியில ஏற்பட்ட நட்பெயர், அதன் மூலமா தலைவர்கள் கிட்ட நெருக்கம், மரியாதை அப்படின்னு கட்சியில ஒரு குறிப்பிடத்தகுந்த இடத்துக்கு வந்த சுதா அவர்களுக்கு இப்போ mayiladudurai தொகுதியை ஒதுக்கி இருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியில தான் போட்டியிடுறதுக்காக சுதா அவர்கள் விருப்ப மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா அதற்கு மாறா இப்போ mayiladudurai தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. இதற்கான காரணமா என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி, திருநாவுக்கரசர், மணிசங்கர் ஐயர்னு பல முனை போட்டி அங்கே நிலவனதுனால அங்க யாருக்கு சீட்டு கொடுக்கறது அப்படின்னு congress திணறி இருக்கு. இந்த நிலைமையில தான் சிக்கலை தவிர்க்கிறதுக்காகவும் ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கும் பட்சத்துல இன்னொரு தலைவருக்கு ஏற்படும் அதிருப்தியை காரணம் கொண்டுதான் இப்போ சுதா அவர்களை வேட்பாளராக முன்னிறுத்திருக்காங்க. congress கட்சியோட பல போராட்டங்கள், பல மேடை நிகழ்ச்சிகளை கலந்துகிட்ட இவங்க Congress கட்சி சார்பாகவும் பாஜகவுடைய அநியாயங்களை எடுத்து சொல்றது அப்படின்னு பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தல் காலத்துல கூட Congress ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்கள் மற்றும் ஆர்எஸ்எஸ் bjp சித்தாந்த ரீதியான வாதங்களை முன் வச்சு பேசிட்டு வராங்க. ஆக Congress சாதகமான தொகுதியா பார்க்கப்படுற mayiladudurai யில கட்சிக்குள்ள பிரபலமான சுதாவை நிறுத்துறது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு Congress கட்சி கருதுறாங்க. அதிமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ பவுன்ராஜுடைய மகன் பாபு என்பவரும், பாமக சார்பில் மா க ஸ்டாலின் போட்டி போடுறாரு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்களும் போட்டி போடுறாங்க. அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏவான பவுன்ராஜோட செல்வாக்கு அங்க இருக்கிறதுனால அவருடைய மகனான பாபு சுதா அவர்களுக்கு டஃப்பான ஃபைட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. பாமக சார்பிலிருந்து மா க ஸ்டாலின் களமிறக்கப்பட்டிருக்காரு. இவரு அந்த களத்துல மிகவும் செல்வாக்கான ஆளு அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இவரு அந்த தொகுதியில டஃப் ஃபைட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சமூகம் சார்ந்த ஓட்டுகள் இவர் பக்கம் விழுந்துச்சுன்னா இவர் ரெண்டாவது இடத்துக்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்கள் பெரிதும் முன்னிறுத்தப்பட்டாலும் அவருக்கு களத்துல சரியான ஆதரவு கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இங்க நிக்கிற அதிகப்படியான வேட்பாளர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறதுனால அங்க வன்னியர்கள் ஓட்டு பிரியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை யாருக்கு ஓட்டு அதிகமா விழுது அப்படிங்கிறத வச்சு mayiladudurai தொகுதியில சாதி பார்த்து தான் ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற வாதமும் முன்வைக்கப்படுது. இந்த போட்டியெல்லாம் தாண்டி வழக்கமா ஜெயிச்சுட்டு வர mayiladudurai தொகுதியில Congress வேட்பாளர் சுதா ஜெயிப்பாங்களா, மக்கள் என்ன முடிவு பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க mayiladudurai தொகுதி மக்களா இருக்கும் பட்சத்துல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம், யாரை மக்கள் விரும்புறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம்.